வீட்டில் மாம்பழம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட இந்த மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும் எல்லாருக்குமே வீட்டில். கேரளா ஸ்டைலில் மாம்பழ பச்சடி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழத்தை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கணும். தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும், நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ ஒரு மிக்சி பவுலில் தேவையான அளவு தேங்காய், 3 பல்லு பூண்டு நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கடுகு வந்து நான் தனியாக கல்லில் வந்து இடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதை மிக்சியில் சேர்த்துட்டு அதையும் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வெந்து வந்த மாங்காயில் இந்த பேஸ்ட்டை வந்து ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுட்டு எப்பவும் செய்கிற குழம்புக்கு செய்கிற அதே தாளிப்பு தான். ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இதில் சேர்த்துட்டேன்னா ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் மாம்பழ பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.